பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புடைய Tirupati கோயில் நகைகளை தமிழ்நாட்டின் திண்டுக்கல் பூட்டை கொண்டு பாதுகாத்து வருவது நம்மில் பலருக்கு வியப்பாக இருக்கலாம். இன்றும் தமிழ்நாட்டில் பல கோயில்கள் திண்டுக்கல் பூட்டுக்களை தாங்கி நிற்கின்றன. தமிழ்நாட்டின் அடையாளமாக மாறியிருக்கும் திண்டுக்கல் பூட்டின் வரலாறு சுமார் 400 ஆண்டு காலம் பழமையானது.
திண்டுக்கல் பூட்டு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு லாக் வந்து 100 வருஷம் 150 வருஷம் உழைக்கும்பா. நீ அவன் என்ன டெக்னாலஜியில் இப்போ பூட்டு செஞ்சாலும் 10 வருஷம் இல்லைன்னா 8 வருஷம் 6 வருஷம் ஈசன் துருவா தான் அது.
பூட்டுகளுக்கென தனி வரலாறு இருப்பினும் முற்றிலுமாக கைவினை கலைஞர்களால் உருவாக்கப்படும் திண்டுக்கல் பூட்டுக்கு நீண்ட நெடிய பாரம்பரியம் உண்டு. அது திண்டுக்கல்லின் தனி அடையாளமாகவே மாறிவிட்டது.
ஒரு 150 வருடத்துலேருந்து 200 வருடத்துக்கு உள்ளதான் அந்த பூட்டு தொழில். பரட்டை ஆசாரின்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் அந்த பூட்டை கண்டுபிடிச்சாருன்னு சொல்கிறாங்க. பல சைஸான பூட்டுகளை பரட்டை ஆசாரிக்கு பின்னாடி அவர்கிட்ட வேலை பழகினவங்க, அவர் வழியில் வந்தவங்க, இதை வேற இன்னும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி டோர் லாக்கு வேற, சரி டோர் லாக் மட்டும் செஞ்சால் போதுமா, வீட்டுக்கு உள்ளே சாவி போட்டு போட்டுற மாதிரி அது மட்டும் செஞ்சால் போதுமா, சரி அதுலேயே எப்படி செய்யலாம்னு சொல்லி அது அப்படி அப்படியே ஒவ்வொருத்தராக வர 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 வர, சரி இந்த பூட்டை போட்டால் மணி அடிக்கணும், திருடை வந்து எவனா சாவியை போட்டால் மணி அடிக்கணும் அப்படின்னு 2 சாவி பூட்டு செய்கிறோம்னு செஞ்சாங்க. அப்புறம் 3 சாவி, அப்புறம் 4 சாவி, 5 சாவி, 6 சாவி வரைக்கும் வந்துடுச்சு இப்போ பூட்டு.
இரும்பு, பித்தளை உலோகங்களை கொண்டு கைவினை கலைஞர்களால் மிக நுட்பமாக தயாரிக்கப்படும் இவ்வகை பூட்டுக்கள் தனித்துவமான சாவி குறியீடுகளை கொண்டிருப்பதாக கூறுகிறார் முருகேசன்.
தெரியுது பார்த்தீங்களா, பல்லு பல்லா? இந்த பல்லே ஒரு 500 சைஸ் வரும். 500 விதமாக போடலாம். அப்போ அந்த 500 விதத்துக்கு லீவர் வந்து இங்கிட்ட இங்கிட்டு மாறி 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 வரும். அப்படிங்கும்போது இந்த சாவி அந்த பூட்டுக்கு சேராது, அந்த சாவி இந்த பூட்டுக்கு சேராது. இதுதான் திண்டுக்கல்லினுடைய சிறப்பு. நீங்கள் சிங்கர் பிரிண்டில் வச்சு எப்படி லாக்கை ஓப்பன் பண்ணுறீங்க, அந்த மாதிரி நாங்கள் சாவி, இந்த சாவி தொலைஞ்சு போச்சுன்னா எங்கனாலே அதுக்கு சாவி போட முடியாது. நாங்கள் எந்த சைஸையும் கையிலேயே செஞ்சுருவோம். கம்பெனிலாம் என்ன பண்ணுவான்னா, ஒரு பேட்டர்ன் எடுத்தானா 10 லட்சம் பீஸ் போடணும். ஒரு டை எடுத்தானா டையில் போட்டானா 10 லட்சம் பீஸ் போடுவேன், லேசாக போடுவேன். சாவியெல்லாம் சும்மா சப்பட்டையாக லேசாக போடுவேன். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் போட்ட சாவியில் வெயிட்டாக இருக்கும், இது <laughs> நல்ல தரமாக இருக்கும். நாங்கள் நல்ல தரமாக செய்வோம்.
மாங்காய் பூட்டில் தொடங்கிய திண்டுக்கல் பூட்டுத் தொழிலின் வரலாறு இன்று தொட்டிப்பூட்டு, சதுரப்பூட்டு, மணிப்பூட்டு, இழுப்பான் பூட்டு என பல வகைகளால் பாதுகாப்புக்கு ஏற்றாற்போல் தயாரிக்கப்பட்டு வருகின்றன.
நடைமுறையில் பார்த்தீங்கன்னா தொட்டி பூட்டு இருக்குது, கதவுல மாட்டுற தொட்டி பூட்டு, கோயில் பூட்டு, ஷட்டர் பூட்டு, இது மட்டும் இல்லாமல் மாங்காய் பூட்டு, இதெல்லாம் வந்து இப்போ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
மிக நுட்பமான கைவினை வேலைப்பாடு, நகலெடுக்க முடியாத சாவித்துளைகள் போன்ற தனித்திறன்களால் நவீன கால பாதுகாப்பு மற்றும் பாரம்பரிய சின்னத்தின் குறியீடாக 2019ஆம் ஆண்டு திண்டுக்கல் பூட்டுக்கு புவிசார் குறியீடு கிடைத்தது.
திண்டுக்கல்னுடைய தனித்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாவி இது கையிலேயே வெட்டி செய்வோம், இது கையிலேயே, இதுவும் கையிலேயே, இந்த இது இருக்கு பாருங்க டிசைன், இதுவும் கையிலேயே நாங்களே தயார் பண்ணுவோம். இது வந்து மோல்டிங்கோ அல்லது மிஷின் மேக்கோ கிடையாது, பூராமே கை ஒர்க்கு, ஒரிஜினல் குவாலிட்டி.
புவிசார் குறியீடு கிடைச்சதுக்கப்புறம் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% sales improvement ஆயிருக்கு. நிறையா புவிசார் கொடுக்க ப்ராடக்டாக தேடுறவங்களுக்கு இதோட ஏன் இதுக்கு கிடச்சிருக்கு, அதனால் என்ன பெனிஃபிட்னு சொல்லி கேட்டு வராங்க. அப்படி வரும்போது நம்ம பூட்டோட பெருமை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்குது. அப்போ வரவங்களுக்கு ஒரு எந்த மாதிரி கஸ்டமைஸ்லாம் இதில் இருக்குது, அவங்களோட தேவை என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கடந்த சில ஆண்டுகளாக இயந்திரங்கள் கொண்டு தயாரிக்கப்படும் பூட்டுகளால் அழிவின் விளிம்புக்கு தள்ளப்பட்டிருக்கும் திண்டுக்கல் பூட்டு தயாரிக்கும் தொழிலின் செய்முறையை கல்வி பாடத்தில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றனர் பூட்டு தயாரிப்பாளர்கள்.
நான் 48 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வரும்போது இந்த பூட்டு தொழிலுக்கு வந்து 500 பேர் இருந்தோம். இன்னைக்கு அந்த 500 பேரில் முழுசாக 50 பேர் கூட இல்லை, 450 பேர் இல்லை. இந்த தொழிலே வேண்டான்னு போயிட்டாங்க. 10 30 வேலை பார்த்து அந்த ஒரு பூட்டை நான் தயார் பண்ணேன் கையிலேயே. ஆனால் இன்றைக்கி ஈஸியாக போனோன்னே மிஷின் மேக்கு, மிஷினில் எடுத்து போட்டு அப்படியே ஃபிட்டிங் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போ இதை கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு யாருக்கு விருப்பம் இல்லை. இன்றைக்கி செட்டிநாடு பக்கம்லாம் போனீங்கன்னா, காரைக்குடி, தேவகோட்டை, புதுக்கோட்டை, சிவகங்கை அப்படியே போனீங்கன்னா வீடு தவறாமல் எங்கே போட்டுருவோம். திண்டுக்கல் தயாரிப்பு தான் இருக்கும். நிறைய சொல்லலாம், ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி வேலை செய்ய ஆட்கள் இல்லை.
தாத்தா, எங்கள் அப்பா, நான் 4 பேர் மொத்தமாக 4 தலைமுறை ஆச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஹேண்ட்மேடு தான் பண்ணுறோம் நம்ம. ஹேண்ட்மேடு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இப்போ திண்டுக்கல் பூட்டுக்கு நிறையா ஆர்டர்ஸ் அதிகமாக இருக்குது. பட் ஆனால் செய்கிறதுக்கு மேனுஃபேக்சரிங்க்கு ஆள் கிடையாது. நான் வந்து பிகாம் சிஏ முடிச்சுட்டு ஒர்க்குக்காக ஆளை தேடிட்டு இருக்கப்ப ஒர்க் எதுவும் கிடைக்கல. அதனால் டிரைவர் ஃபீல்டுக்கு போயிட்டு இருந்தேன் நான். ஒரு 2-3 இயர்ஸ் அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த பூட்டு வேலையும் தெரியும். பட் எங்கள் அப்பாவை பார்க்குறப்ப அடுத்து பார்க்க முடியாத இதில் இருக்கிறனால நான் எங்கள் அப்பா கூட சேர்ந்து நானும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது அடுத்த நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு அடுத்த ஆள் கிடையாது. அதனால் நம்ம இதை இப்போ பார்க்குறோம் நம்ம.
உலகத்திலே மிக சிறப்பான கோவில் Tirupati. திருப்பதியில் என் பூட்டு இருக்கு. என்ன, அதுக்கு அடுத்து பழனியில் இருக்குது, மூலஸ்தானத்தில் இருக்குது, மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்குது, சிதம்பரம் நடராஜர் கோயிலில் மூலஸ்தானத்துக்கு 2 லாக் போட்டிருக்கேன். பிராஸ் பித்தளையில் இப்படி ஒரு லாக் போட்டோன்னு, இப்படி ஒரு லாக் போட்டணும், 2 லாக்கு, லெஃப்ட் ரைட்டு 2 கதவுக்கும் போட்டிருக்கேன். மயிலாடுதுறை பரிமள ரங்கநாதர் கோயிலில் பிரமாதமாக செஞ்சு போட்டிருக்கேன். ஏன் நிறையா கோவில்கள்னால் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுமே இருக்குது என் பூட்டு. உலக நாடுகள்லேயும் சில பூட்டுகள் இருக்குது. இந்த மாதிரி பூட்டு வேணுங்கிறான்னு சொல்லி லண்டனுக்கு ஒரு ஸ்கூல் கூட வாங்கிட்டு போயிருக்காங்க என் பூட்டு. நிறைய இடத்துல என் பூட்டு இருக்குது. பூட்டு ஒரு பூட்டு இன்றைக்கி செய்கிறோமா, நாளைக்கு எப்படி பூட்டு செய்யணும், நாளைக்கு எப்படி செய்யணும், அடுத்து என்ன டிசைன் பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிச்சே செய்வேன். ரொம்ப எனக்கு லவ் இந்த பூட்டு மேலே. இந்த பூட்டு தான் எனக்கு சாமி, இந்த பூட்டு தான் எனக்கு கடவுள், எல்லாமே இந்த பூட்டு தான்.